தேவம் அப்படிங்கிற சப்தம். தேவம் அப்படிங்கிற சப்தத்துக்கு, தேவ அப்படிங்கிற சப்தத்துக்கு ஆறு விதமா அர்த்தம் சொல்லலாம். திவ் அப்படிங்கிற தாத்துக்கு தேஜஸ் அப்படின்னு ஒரு அர்த்தம். இது ஆறுமே எம்பெருமான் ஹயக்ரீவனுக்கே பொருந்தும். எம்பெருமான் ஹயக்ரீவன் ஒளிமயனாய் இருக்கிறான், அவனுடைய தோற்றமே ஒளிமயம், அதனால தேஜஸே வடிவமான தேவன். அடுத்தது தீவ்யதி கிரீடதி அப்படின்னு ஒரு அர்த்தம். கிரீடத்தினா விளையாடுபவன், லீலை செய்பவன் அர்த்தம். இந்த சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்கள் எல்லாம் லீலையாக செய்கிறான் எம்பெருமான் பொதுவான அர்த்தம். ஹயக்ரீவன் விஷயமாக இவன் எப்படி லீலையா மதுகைடவ சம்ஹாரத்தை செய்தான் அப்படிங்கிறத கொள்ளலாம். அடுத்தது தீவ்யதி விஜிகீஷதி, அதாவது வெற்றியில் விருப்பமுடையவன். ஹயக்ரீவன் பெருமான் பொருட்டு இதை பார்த்தோமானால், வெற்றியில் விருப்பம் இருந்த ஹயக்ரீவ பகவான் தான் அசுரர்களிடத்தில் வரமாவது வாங்கி கொண்டு அந்த வெற்றியை அடைந்தான். வெற்றிக்கு என்ன வழியோ அதை எப்படியாவது தேர்ந்தெடுத்து அந்த வெற்றியை அடைய வேண்டும் அப்படின்னு எம்பெருமான் காண்பித்து கொடுத்தான். அதனால விஜிகீஷதி அப்படிங்கிறது ஹயக்ரீவன் பெருமானுக்கு பொருந்தும். அடுத்தது தீவ்யதி வியவஹரதி, நன்று பழகுபவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது நன்னா விவகாரம் பண்ணுவான், எல்லாரோடையும் நன்னா பேசி காரியத்தை சாதிப்பான் அப்படின்னு அர்த்தம். இதுவும் மதுகைடவர் விஷயத்திலையும் பார்க்கலாம், பிரம்மதேவன் விஷயத்திலையும் பார்க்கலாம். மதுகைடவர் கிட்டக்க ஒரு சம்பாஷணையை செய்தான் எம்பெருமான். 1000 வருஷம் சண்டை போட்டுட்டே இருக்கிறச்சே என்ன பேச்சு, ஆனா பேச்சுவார்த்தை நடத்தி பார்க்கலாம் அப்படின்னு எம்பெருமானுக்கு தோணி அந்த பேச்சு சாமர்த்தியத்தினால் அவன் ஜெயித்தான் அப்படிங்கிறது தெரியுது. அதே போல பிரம்மாவுக்கு செய்த உபதேசமும் அவருக்கு தங்கும்படியாக எம்பெருமான் செய்தான். அப்படி நன்கு பழகினான் எல்லோரிடத்திலேயும். அது ஆசிரித்தர்களா இருந்தாலும் சரி, துஷ்டர்களா இருந்தாலும் சரி, யாருக்கிட்டக்க எப்படி பழக்கம் வச்சுக்கணுமோ அப்படி வச்சுண்டு அவளுக்கு அனுகிரகத்தை புரிந்தான் எம்பெருமான். அடுத்தது தீவ்யதி கச்சதி அப்படின்னு அர்த்தம். இது நடையழக குறிக்கும், குறிப்பா வடிவழகுன்னு சொல்லலாம். எம்பெருமானுடைய தோற்றம், அவனுடைய திருமேனி. அவன் கடைசியில உபனிஷத் வாக்கியம் ஒண்ணு இருக்கிறது, எவன் ஒருவன் திவ்யமான தேவனோ அவனே நாராயணன் சொல்லியிருக்கு உபனிஷத். அந்த திவ்யமான தேவன் வேற யாரும் இல்ல, ஜெகத்காரண பூதனான இந்த ஹயக்ரீவ தேவன் தான். ஏன்னா ஜெகத்காரணத்துக்கு இவன் தான் உரிமையாளரா இருந்திருக்கான் அந்த சமயத்துல. ஜெகத் இனிமேதான் சிருஷ்டி ஆ போறது, பிரம்மதேவன் இப்பதான் சிருஷ்டி பண்ண போறார். ஒருவேளை ஹயக்ரீவன் எம்பெருமான் அந்த சமயத்துல தோன்றலைன்னா என்ன ஆயிருக்கும், சிருஷ்டியே நடந்திருக்காது. அதனால ஜெகத்காரண பூதன் யாரு அப்படின்னு கேட்டா ஹயக்ரீவனான நாராயணன் அப்படின்னு சொன்னா அது மிகையாகாது. அதனால எல்லா விதத்திலையும் தேவன் அப்படின்னா ஹயக்ரீவன் தான் அப்படின்னு இவ்விடத்துல நிரூபணம் ஆறுதுன்னு பெரியவாள் ஆச்சரியமா வியாக்கியானம் பண்ணியிருக்கா. இது.